அது எவ்வளோ ஏன் இந்த அழுக்கு மூட்டையாடு இவர் சுற்றுறாரு அப்படின்னு கேட்டாங்களாம் ஒரு அந்த ஞானியை. ஒரு ரெண்டு பேர் பார்க்குறாங்க அந்த அந்த துறவியை. அவர் எப்பவும் அழுக்கு மூட்டையாட வைக்கிறாரு, அவர் ஒரு சித்தர், அழுக்கு மூட்டையாட வைக்கிறாரு. இவருன்னா எப்பவுமே அழுக்கு மூட்டையாட வைக்கிறாரு. அடையாம்பா இந்த அழுக்கு பரவாயில்லப்பா, எப்படி என் மனசில் இருக்கிற அழுக்கு இதை விட மோசமாக்குதுப்பா, அதனால் என் மனசில் அந்த தூய்மை வந்துட்டா இத்தனை போட்டிருப்பான்றது. அப்போ அது அடையாளமா அந்த சித்தர் எப்படி தன்னுக்குள்ளே கருதுறாருன்னா, இந்த மூட்டை மாதிரி தானே, இந்த மூட்டையில் இருக்கிற அழுக்கு தானே என் மனசில் இருக்குது, இது இன்னும் போகலையே, இது எப்போ போகும்னு தெரியலையே, இதை போனால் நான் இதை போட்டுருவேன். இது வெளியில் தெரிகிற மூட்டை நம்ம பார்வையில் இதில் தத்துவங்குது. அந்த சித்தர் ஏன் மூட்டைன்னா அவர் தனக்காக சுமக்கலை, அவர் ஏற்கனவே சித்தி அந்த இறை அருளை பெற்றவர். அவர் எதுக்காகன்னா, டேய் நான் மூட்டை வச்சுங்கிறேன், இதுதான் உங்கள் மூட்டை தான், நீங்களும் ஆளுக்கு ஒரு மூட்டை வச்சுங்கிறீங்க, நான் உங்களுக்காக தான் இதை வச்சுங்கிறேன், நான் இதை துறந்த, நான் இதை தூய்மை ஆக்கிட்டேன், இதை போட்டேன், நீங்களும் அது மாதிரி போட்டு வாங்க. தூய்மைப்படுத்துகிறாங்கம்மா. சித்தர்கள்லாம் தன்னுடைய வாழ்நாளில் முன்னுதாரணமாக இருந்து வாழ்ந்து காட்டுறாங்க. வாழ்ந்து காட்டியவர்கள் தான் சித்தர்கள். மக்களோடு கூட மக்களாக வாழ்ந்தவர்கள். சித்தர்கள்லாம் என்னமோ காட்டில் உக்காந்துக்கின்னு என்னமோ மனிதரோடு மனிதராக சமத்து சமமாக வாழ்ந்தவர்கள்.